கண்புரை அறுவை சிகிச்சைக்கு பிறகு கண் பராமரிப்பு வழிமுறைகள். கண் புரை அறுவை சிகிச்சை முடிந்து 4 மணி நேரம் கழித்து மருந்துகளை விடத் தொடங்கலாம். பின்னர் ஒவ்வொரு 4 மணி நேரத்திற்கும் ஒரு முறை மருந்துகளை விட வேண்டும். இரவில் தூங்கும் நேரத்தில் மட்டும் மருந்துகள் தேவையில்லை. முதலில் கைகளை சுத்தமாக சோப்பினால் கழுவிக்கொள்ளவும். பேண்டேஜை கீழிருந்து மேலாக மெதுவாக தூக்கவும். கீழ் இமையை மெதுவாக இழுத்து மருத்துவர் கூறியபடி 5 நிமிட இடைவெளியில் ஒவ்வொரு மருந்தையும் பயன்படுத்தவும். பிறகு பேண்டேஜை மீண்டும் ஒட்டி வைக்கவும். மருந்துகளை விடும்போது கைகள் சுத்தமாக இருக்க வேண்டும். இது மிகவும் முக்கியம். மறுநாள் காலை மருத்துவரை பார்க்கும் முன் காலை 7 மணிக்கு பேண்டேஜை எடுத்துவிட்டு மருந்துகளை விட வேண்டும். பேண்டேஜில் இருக்கும் பச்சை கப் அல்லது ஷீல்டை பாதுகாப்பாக வைத்திருக்கவும். இது மீண்டும் தேவைப்படும். மருத்துவரை பார்க்க வரும்போது நோயாளி கருப்பு கண்ணாடி அணிந்து வர வேண்டும். கண்புரை அறுவை சிகிச்சைக்கு பின் கண் பராமரிப்பு வழிமுறைகள். கண் அறுவை சிகிச்சை முடிந்து மறுநாள் மருத்துவரை சந்தித்த பிறகு என்ன செய்ய வேண்டும்? மருந்து போடுவதற்கு முன் எப்போதும் சோப்பினால் கைகளை நன்றாக கழுவ வேண்டும். சுத்தமாக டவல் வைத்து கைகளை துடைத்த பின் மருந்துகளை போடவும். ஒவ்வொரு மருந்துக்கும் 5 நிமிட இடைவெளி இருக்க வேண்டும். மருந்து பாட்டிலின் முனையை கையால் தொடக்கூடாது. மருந்து விடும்போது கீழ் இமையை லேசாக இழுத்து மருந்தை விடவும். அறுவை சிகிச்சைக்கு பின் 10 நாட்கள் குளிக்கக்கூடாது. உடலை கழுவலாம், ஆனால் கண்ணில் தண்ணீர் படக்கூடாது. முகத்தை ஈர துணியால் துடைக்கலாம். கண்ணில் பிழுப்பு இருந்தால் கண்ணை ஸ்டெரிலைஸ் செய்யப்பட்ட வைப்ஸ் அல்லது பஞ்சை தண்ணீரில் 20 நிமிடம் கொதிக்க வைத்து ஆறிய பின் பஞ்சை பிழிந்து கண்ணை துடைக்க வேண்டும். லென்ஸ் வைத்த கண்ணில் பச்சை கப்பை வைத்து மேலே பிளாஸ்டர் போட்டு ஒட்டவும். பகல் நேரங்களில் கருப்பு கண்ணாடி அணியலாம். தினமும் அந்த பச்சை நிற கப்பையும் கண்ணாடியையும் சோப்பு போட்டு கழுவி சுத்தமாக துடைத்து பயன்படுத்தவும். 3 நாள் கழித்து கொடுக்கப்பட்ட தேதியில் மீண்டும் மருத்துவரை சந்திக்கவும். அறுவை சிகிச்சை முடிந்து 5 நாட்கள் முடிந்துவிட்ட நிலையில் என்ன செய்ய வேண்டும்? அறுவை சிகிச்சைக்கு பிறகு 10 நாட்கள் கழித்தே குளிக்கலாம். முதல் 3 நாட்கள் மட்டும் சூடு தண்ணீரில் குளிக்க வேண்டும். அதன் பிறகு சாதாரண தண்ணீரில் குளிக்கலாம். குளிக்கும்போது கண்ணை மூடி குளிக்கவும். கண்ணில் தண்ணீர் படக்கூடாது. கண்ணை சுற்றி சோப்போ ஷாம்புவோ போடக்கூடாது. தூங்கும் பொழுது கண்டிப்பாக பச்சை கப்பு பயன்படுத்த வேண்டும். மற்ற நேரங்களில் கருப்பு கண்ணாடி அணியவும். கருப்பு கண்ணாடியை அணிந்து கொண்டு டிவி பார்க்கலாம். உணவு கட்டுப்பாடுகள் இல்லை, எல்லா உணவும் உட்கொள்ளலாம். அடுத்த வாரம் மருத்துவரை பார்ப்பதற்கு வரும்போது ஏற்கனவே கண்ணாடி பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அதை கொண்டு வரவும். ஒரு மாதத்திற்கு வெயில், புகை, தூசி உள்ள இடங்களில் போகக்கூடாது. சில நாள்கள் சிகப்பாவது உறுத்தல் மற்றும் தண்ணீர் வரலாம். பயப்பட தேவையில்லை. நாளடைவில் இது சரியாகிவிடும். உங்களுக்கு செய்யப்பட்டுள்ள அறுவை சிகிச்சை பற்றிய விவரங்கள் டிஸ்சார்ஜ் சம்மரியில் கொடுத்துள்ளோம்.
கண்புரை அறுவை சிகிச்சைக்கு பின் பின்பற்ற வேண்டிய சில ஆலோசனைகள். அறுவை சிகிச்சைக்கு பிறகு 3 முதல் 7 நாட்கள் வரை TV, computer, mobile phone, news paper, புத்தகம் போன்றவை கொஞ்சம் நேரம் மட்டும் பயன்படுத்தலாம். தொடர்ச்சியாக பயன்படுத்தக்கூடாது. மருந்து போட்ட பின் 5 நிமிடம் கண்களை மூடி இருக்க வேண்டும். ஏற்கனவே எடுத்துக்கொண்டிருக்கும் பிரஷர், சுகர், கொலஸ்ட்ரால், தைராய்டு மாதிரியான மருந்துகள் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். 20 நாளைக்கு பிறகு எல்லா வேலைகளையும் செய்யலாம். ஆபரேஷன் செய்வதற்கு முன் எப்படி இருந்தீர்களோ அப்படியே இருக்கலாம். கண்ணீர் அழுத்தம் உள்ளவர்கள் கண்ணீர் அழுத்தத்திற்கான மருத்துக்களை கட்டாயம் தொடர்ந்து பயன்படுத்தவும். மருத்துவர் குறிப்பிட்ட தேதி மற்றும் நேரத்தில் மறுபரிசோதனைக்கு வரவும். கண்ணில் அதிகமாக ஒளிப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். 45 நாட்கள் வெயிலில் செல்லும் போது கருப்பு கண்ணாடி உபயோகப்படுத்தவும். 3 நாளைக்கு பிறகு கண்ணில் சோப்போ தண்ணியோ படாமல் ஷேவிங் செய்து கொள்ளலாம். கடினமான வேலைகள் செய்ய வேண்டாம். பழு உள்ள பொருட்கள் தூக்க வேண்டாம். தேவையில்லாத பயணம், அதிகப்படியான உடற்பயிற்சி செய்ய வேண்டாம். அறுவை சிகிச்சை செய்த கண்ணை கசக்கவோ துணியால் துடைக்கவோ கூடாது. சிறு குழந்தைகளுடன் விளையாடுவதை தவிர்க்க வேண்டும். பவுடர், கண்மை முதலியவற்றை கண் அருகாமையில் உபயோகிப்பதை தவிர்க்கவும். ஒரு மாதத்திற்கு சிகரெட், மது, பீடி, புகையிலை பயன்படுத்தக்கூடாது. தினமும் தலைக்கு எண்ணெய் வைத்து தலைவாரி கொள்ளலாம். கேஸ் அடுப்பு என்றால் 10 நாட்கள் வரையும், விறகு அடுப்பு என்றால் 20 நாட்கள் வரையும் சமைக்கக்கூடாது. 10 நாட்களுக்கு தனியாக பைக் ஓட்டி செல்ல வேண்டாம். 8 நாட்களுக்கு பிறகு கண்ணாடி அணிந்து கொண்டு வாக்கிங் செல்லலாம். ஒவ்வொரு உடம்பிற்கும் ஏற்றவாறு புண் குணமாகும் நேரம் மாறுபடலாம். சர்க்கரை நோய் இருக்கிறவர்களுக்கு புண் ஆறுகிறதற்கு தாமதமாகலாம். 6 வாரத்தில் முழுவதுமாக குணமாகிவிடும். மேலும் ஆலோசனைகள் மற்றும் அவசர உதவிக்கு 7200204030 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இந்த வீடியோவை பகிருங்கள். மேலும் கண் பராமரிப்பு வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.